தலையே நீ வணங்காய். தலைமாலை தலைக்கு அணிந்து தலையாலே பலிதேறும் தலைவனைத் தலையே நீ வணங்காய். கண்கால் காண்மின்களோ கடல்நஞ் சுண்ட கண்டன் தன்னை என்தோள் வீசி நின்று ஆடும் பிரான் தன்னைக் கண்கால் காண்மின்களோ செவிகால் கோண்மின்களோ சிவன் எம்மிறை செம்பவள எரிபோல் மேனிப் பிரான் திறம் எப்போதும் செவிகால் கோண்மின்களோ. முக்கே நீ முரலாய் முது காடுறை முக்கணனை வக்கே நோக்கிய மங்கை மணாளனை முக்கே நீ முரலாய். வாயே வாழ்த்துக் கண்டாய் மதயானை உரிபோர்த்துப் பேய்வாழ் கட்டகத்து ஆடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்துக் கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை மிஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கைகால் கூப்பித் தொழீர் கடி மாமலர் தூவி நின்று வைவாய்ப் பாம்பறை ஆர்த்த பரமனைக் கைகால் கூப்பித் தொழீர் ஆக்கையால் பயன் என்? அரன் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டிப் போற்றி எண்ணாத இவ் ஆக்கையால் எனேன்? கால்களால் பயன் என்? கறைக்கண்டன் உறை கோயில் கோல கோபுர கோகரண சூழக் கால்களால் பயன் என்? உற்றார் ஆர் உளரோ உயிர்கொண்டு போம்பொழுது குற்றாலத் துறைக்கூத்தன் அல்லால் தமக்கு உற்றார் ஆர் உளரோ? இருமாந் திருப்பன் கொலே ஈசன் பல் கணத்து எண்ணப்பட்டுச் சிறுமான் ஏந்தித் தன் சேவடி கீழ் சென்றங்கு இருமாந் திருப்பன் கோலோ. தேடிக் கொண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடித் தொணத் தேவனை என் உள்ளே தேடிக் கண்டு கொண்டேன். இறைவி அழகாலம நாயகி இறைவர் புட்வன நாதர். திருச்சிற்றம்பலம். இது நல்லா இருக்கும்டி. திருச்சிற்றம்பலம். வேயுறு தோளிபங்கன் விடமுண்டன் கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே மாசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்க்கு அவர்க்கு மிகவே. என்பொடு கொம்போடு ஆமை இவை மார்பிலங் ஏறுதெரி ஏழையுடனே பொன்பொதி மத்த மாலை புனல்சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால். ஒன்பதொடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறும் உடனாய நாள்கள் அவைதம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்க்கு அவர்க்கு மிகவே. உருவளர் பவள மேனி ஒளி நீறணிந்து உமையோடும் வெள்ளை விடமேல் முருவளர் கொன்றைத் திங்கள் முடிமேல் அணிந்த என் உளமே புகுந்த அதனால். திருமகள் கலயத் தூதிர் செயமாது பூமி திசை தெய்வமான பலவும் அரிநெறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்க்கு அவர்க்கு மிகவே. மிதிநுதல் மங்கையொடு வடபால் இருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். கொதியுறு காலன் அங்கி நமனொடு தூதர் கொடு நோய்கள் ஆன பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்க்கு அவர்க்கு மிகவே. நன்னனி கண்டன் எந்தை மடவள் தானொடும் விடை யேறும் நங்கள் பரமன் துஞ்சிருள் வன்னிக் கொன்றை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் வெஞ்சின அவுணரொடும் உறிமிடியும் மின்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்க்கு அவர்க்கு மிகவே. வல்வரி அதலற தாடை வரிகோ வனத்தர் மடவள் தன்னொடும் உடனாய் நாண்மலர் வன்னிக் கொன்றை நிதிசூடி வந்து என் உளமே புகுந்த அதனால் கோளரி உழுவையொடு கொலை யானை கேழல் கொடு நகமொடு கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார்க்கு அவர்க்கு மிகவே. ஏய், இந்த புக்கு வாங்கி தர சொல்லணும்டி அந்த அண்ணனை.